நம்ம லைஃப் ப்ராப்ளத்துக்குலாம் சொல்யூஷன் தேடி நிறைய வெஸ்டர்ன் செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ்லாம் படிச்சிருப்போம். Like Atomic Habits, 48 Laws of Power, How to Win Friends. இந்த புக்லாம் கிரேட், நோ டவுட். ஆனால் what if I told you நமக்கு தெரியாமையே நம்மகிட்ட ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்குன்னு? நம்ம லைஃப் ப்ராப்ளத்துக்குலாம் பெரிய சொல்யூஷனா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே 1330 குறள சொல்யூஷன் எழுதி வச்சிருப்பாரு. அவர் பேர் தான் திருவள்ளுவர். இந்த வீடியோல மாடர்ன் சயின்ஸ் ப்ரூவ் பண்ண 3 மைண்ட் ஹேக்ஸை திருவள்ளுவர் தாத்தா எப்படி சொல்லியிருக்காரு, அதை டீகோட் பண்ண போறோம். திருக்குறளை வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு மாரல் சயின்ஸ் புக்கை தான் பார்க்கறோம். தப்பு பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. ஆனா அது ஒரு ultimate guide for psychology, mind control, strategy. Thiruvalluvar வந்து வெறும் போயட் மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட். இந்த வீடியோல ப்ரூஃபோட பார்ப்போம். ஒரு 3 மாடர்ன் கான்செப்டை எடுத்து திருவள்ளுவர் எப்படி திருக்குறள் அப்பயே சொல்லியிருக்காருன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். மாடர்ன் ஸ்ட்ராட்டஜி புக்கில் எஸ்பெஷலி ராபர்ட் கிரீனியோட 48 Laws of Power புக்கில் லா 4ல என்ன சொல்றாரு? Always say less than necessary. இதை பார்த்தீங்கன்னா கம்மியாக பேசுகிறவங்க வந்து மோர் பவர்ஃபுல்லாகவும் மிஸ்டீரியஸாகவும் மற்றவங்களுக்கு தெரிவாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கம்மியாக பேசும்போது உங்கள் இன்டென்ஷனை வந்து லெஸ்ஸாக ரிவீல் பண்ணுவீங்க. இதுக்கு வந்து அவர் நிறைய ஹிஸ்டாரிக் எக்ஸாம்பிள் கூட கொடுக்குறாரு. ஆனால் நம்ம திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஈஸியாக இந்த சைக்காலஜியை சிம்பிளாக சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த குறள் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து யாரை காப்பாத்துறீங்களோ இல்லையோ உங்க நாக்கை ஃபர்ஸ்ட் காப்பாத்தணும்னு சொல்றாரு. சப்போஸ் நீங்க உங்களை மீறி ஒரு சின்ன தப்பா வார்த்தை பேசிட்டாலும் ஃபியூச்சர்ல உங்களுக்கு வந்து பெரிய அடியை ஏற்படுத்தும்னு சொல்றாரு. இது பாத்தீங்கன்னா வெறும் மாரல் சயின்ஸ் கிடையாது, இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்வைஸ். நீங்க கம்மியா பேசும்போது உங்களை பத்தி சுத்தி இருக்கவங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா சுத்தி இருக்கவங்க வந்து உங்ககிட்ட வந்து ஒழுங்கா நடந்துப்பாங்க. இதை ராபர்ட் கிரீனி வந்து ஒரு சாப்டருக்கு எழுதி வச்சிருக்காரு. ஆனா திருவள்ளுவர் ஒரு 7 வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த சைக்காலஜில ஒரு ஃபேமஸ் கான்செப்ட் இருக்கு, டன்னிங் குரூனர் எஃபெக்ட். இந்த எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா சிம்பிள், வந்து ஒன்றும் தெரியாதவங்களுக்கு வந்து எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சுப்பாங்க. எல்லாமே தெரிஞ்சவங்களுக்கு வந்து எனக்கு இன்னும் நிறைய தெரியணும், எனக்கு இன்னும் தெரியல அப்படின்னு நினைச்சுப்பாங்க. இது வந்து ஓவர் கான்பிடன்ஸை பத்தி சொல்ற ஒரு சைக்காலஜி மெத்தட். ஸோ திருவள்ளுவர் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்க கேளு. இந்த குறள் பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஸ்ட்ராட்டஜி. இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, என்னோட ஸ்ட்ரென்த் என்ன, எதிரியாளியோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்க கூட நிக்கிறவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் இறங்கணும்னு சொல்றாரு. This is perfect antidote for Dunning Kruger effect. இங்க என்ன டன்னிங் குரூனர் எஃபெக்ட்ல எப்படி ஒன்றும் தெரியாதவங்க வந்து ஓவர் கான்பிடன்ஸ்ல இறங்கி எல்லாத்தையும் பண்றாங்களோ, திருவள்ளுவர் இங்க என்ன சொல்றாருன்னா நம்ம ஓவர் கான்பிடன்ஸை இது பண்ண சொல்றாரு. நீங்க எந்த விஷயம் பண்ணாலும் ஓவர் கான்பிடன்ஸோட பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பண்ணணும்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண மைண்ட்ஃபுல்னஸ், மெடிடேஷன் இந்த மாதிரி மாடர்ன் டெக்னிக்ஸ்லாம் ஃபாலோ பண்றோம். இல்லைனா ஸ்டோயிக் பிலாசபி பற்றி பேசுகிறோம். இதெல்லாம் எதை பற்றி சொல்லுது? உங்கள் டிசைரையும் எமோஷனையும் கண்ட்ரோல் பண்ணுறதை பற்றி பேசுது. நீங்கள் வந்து உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா உங்களை சுற்றி நடக்கிறது உங்களை எதுவுமே அஃபெக்ட் பண்ண முடியாதுன்னு தான் சொல்லுது. திருவள்ளுவர் இதை பற்றி என்ன சொல்றாரு, வாங்க பாப்போம்.
திருவள்ளுவர் என்ன சொல்றான்னா, பயப்படுற விஷயத்துக்கு பயப்படாதவன் முட்டாளன்னு சொல்றாரு. ஒரு அறிவாளி வந்து எந்த விஷயத்துக்கு பயப்படணுமோ அந்த விஷயத்துக்கு பயப்படுவாங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்லி தருதுன்னா, நம்ம வந்து நம்ம பயத்தை வந்து தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. நம்ம தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம பயத்தையும் ஆங்ஸைட்டியும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம பயத்தை வந்து கரெக்டான விஷயத்துக்கு யூஸ் பண்ணணும். உங்க ரியல் ப்ராப்ளம், த்ரெட்ஸ், லைக் உங்க ஃபியூச்சர் கோல்ஸா இருக்கலாம். அதுக்கு வந்து உங்க பயத்தை யூஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு ஃபியூலா இருக்கும். இது வந்து திருவள்ளுவர் வந்து மைண்ட்ஃபுல்னஸையும் ஸ்டோயிக்ஸையும் சேர்த்து ஒரே ரெண்டு லைன்ல சொல்லியிருக்காரு. இது வந்து சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க உங்க மைண்டுக்கு வந்து நீங்க மாஸ்டரா இருக்கணும், ஸ்லேவா இருக்கக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும்போதும், லைஃப்ல ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும்போதும், மாடர்ன் செல்ஃப் ஹெல்ப் புக்கை தேடுறதை விட்டு திருக்குறளை தேடி பாருங்க. உங்களுக்கு தேவையான சொல்யூஷன் எல்லாத்தையுமே அதுலயே இருக்கும்.